உப்தான் திருவிழா நிறைவையொட்டி நீலகிரி மாவட்டம் குன்னூரில் ஜெயின் சமூகத்தினர் செண்டை மேளம் முழங்க ஆடல் பாடல்களுடன் ஊர்வலமாக சென்று கொண்டாடினர்.
சமண துறவிகளைப் போன்று ஜெயின் சமுதாய மக்களும் தங்கள் வாழ்நாளில் 48 நாட்கள் துறவறம் கற்றல் முறைகளை பின்பற்றி திருவிழா நிறைவையொட்டி விரதம் மேற்கொள்கின்றனர். அதன்படி நீலகிரி மாவட்டம் குன்னூரில் விரதத்தை நிறைவேற்றிய ஜெயின் சமூகத்தினர் தங்களின் கோயில் வரை செண்டை மேளம் முழங்க ஆடல் பாடலுடன் ஊர்வலமாக சென்று கொண்டாடினர். உப்தான் திருவிழா நிறைவையொட்டி பல்வேறு மாநிலங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஜெயின் சமூகத்தினர் பங்கேற்றனர். தொடர்ந்து சிறப்பு வழிபாடுகளுடன் அன்னதானமும் நடைபெற்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.